திருச்செந்தூர் கோவில் குடமுழுக்கின் போது எவ்வளவு பக்தர்களை அனுமதிப்பது தொடர்பாக ஜூலை 1 அல்லது 2ஆம் தேதி முடிவு செய்யப்படும் என அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் வருகிற ஜூலை 7ஆம் தேதி குடமுழுக்கு நடைபெறவுள்ளது. இதற்கான இறுதிப் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் அமைச்சர் சேகர்பாபு, தூத்துக்குடி எம்பி கனிமொழி, அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் நேரில் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் சேகர்பாபு கோவில் பெருந்திட்ட வளாக பணிகள் 90% நிறைவு பெற்றதாக கூறினார்.
அந்த யாகசாலையிலிருந்து குடமுழுக்கை காண்பதற்காக முதல் தளத்திற்கு வருகின்ற பக்தர்களின் எண்ணிக்கையை எவ்வளவு நிர்ணயிப்பது என்றும், திருக்கோயிலை சுற்றி பக்தர்கள் எண்ணிக்கையை எவ்வளவு பேர் அனுமதிப்பது என்றும் இன்றைய கூட்டத்தில் கலந்து ஆலோசித்திருக்கின்றோம். இறுதி முடிவு 1 அல்லது 2ஆம் தேதி எடுக்கப்பட இருக்கின்றது. 90% மேற்பட்ட பணிகள் முடிவுற்றது. பணிகளுடைய இறுதி கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது.
செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே ஆட்டோ வழங்கி அதில் அமர்ந்து சவாரி செய்த ஆளுநருக்கு பெண் ஒருவர் நன்றி தெரிவித்துள்ளார். விளம்பூரை சேர்ந்த அமலா என்ற பெண் ஆட்டோ ஓட்டுநராக உள்ளார். அமலா சொந்தமாக ஆட்டோ வைத்திருந்ததாகவும் கொரோனா காலத்தில் ஏற்பட்ட வறுமையால் அதனை விற்றுவிட்டு வாடகைக்கு ஆட்டோ ஓட்டி வந்ததாக தெரிகிறது. இதனால் தனக்கு சொந்தமாக ஆட்டோ வழங்க வேண்டும் என நிகழ்ச்சி ஒன்றில் ஆளுநரிடம் மனு அளித்திருந்ததாகவும் அந்த பெண் தெரிவித்திருந்தார். இந்த கோரிக்கையை ஏற்று ஆட்டோ வழங்கிய ஆளுநர் அதில் அமர்ந்து சவாரியும் செய்துள்ளார். இதற்கு ஆட்டோ ஓட்டுநர் அமலா நன்றி தெரிவித்துள்ளார்.
நான் அவர்கிட்ட சொன்னதுலேருந்து இப்போ எனக்கு சொந்த ஆட்டோ வாங்கி கொடுத்தனால எனக்கு அந்த 400 ரூவா எனக்கு மிச்சமாகும். அதை வச்சு எனக்கு 2 பொம்பளை பிள்ளைங்க, அவங்கள படிக்க வைக்க முடியும். யார்கிட்டயும் நம்ம கையேந்தி நிற்க வேண்டிய வேலை இருக்காது. ஏன்னா கேட்ட உடனேயுமே அவர் வந்து உட்கார்ந்தாரு. உட்காந்துட்டு அதுக்கப்புறம் பசங்களையும் கூப்பிட்டு உட்கார வச்சாரு. நீ தனியாக ஓட்ட தேவையில்ல, பசங்களையும் உட்கார வைமா அப்படின்னு சொல்லி. ஸோ அதெல்லாம் அவர் வந்து உட்காருவாருந்தே எனக்கு பெரிய ஒரு விஷயம். அவரை பார்க்குறதே பெரிய விஷயம். அவர் என் ஆட்டோவில் வந்தது அதை விட நான் செஞ்ச பெரிய பாக்கியம். எனக்கு இந்த மாதிரி உதவி பண்ண ஆளுநர் ஐயாவுக்கு நான் மனப்பூர்வமான நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.